வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கொளப்பள்ளி குறிஞ்சி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரன். இவரது வீட்டு வளாகத்திற்குள் செவ்வாய் இரவு யானைகள் கூட்டமாக வந்தன. வீட்டை ஒட்டியுள்ள சிறிய கிணற்றில் குட்டி யானை தவறி விழுந்தது. யானையின் அலறல் சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் கிணற்றை வந்து பார்த்தனர். குட்டி யானை விழுந்து கிடப்பது குறித்து வனத்துறையினரிடம் கூறினர். தாய் யானை ஆக்ரோஷமாக கிணற்றை சுற்றி சுற்றி வந்தது. இதனால் குட்டியை மீட்பதில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. தாய் யானையை விரட்டிவிட்டு பொக்லைன் மூலம் குட்டியை மீட்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
சென்னை வில்லிவாக்கம் ICF doctor Ambedkar பகுதியைச் சேர்ந்த ரவுடி உதயகுமார், வயது 20, வழக்கு ஒன்றில் சிறை சென்று சில நாட்களுக்கு முன் ஜாமீனில் வெளிவந்தார். கடந்த 25ஆம் தேதி இரவு வில்லிவாக்கம் எம்பார் நாயுடு பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடை அருகில் சாலையோரத்தில் நண்பர்களுடன் மது அருந்தினார். அப்போது அங்கு பைக்கில் 3 பேர் கும்பலாக வந்தனர். உதயகுமாரை தலை உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக வெட்டி தப்பினர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த உதயகுமாரை வில்லிவாக்கம் போலீசார் மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் உயிரிழந்தார். இதுகுறித்து வில்லிவாக்கம் போலீசார் 3 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடுகின்றனர். அதே பகுதியில் கடந்த 2022 கஞ்சா வியாபாரத்தில் ஏற்பட்ட தகராறில் ரவுடி டபுள் ரஞ்சித் என்பவர் பழிதீர்க்கப்பட்டார். இந்த வழக்கில் உதயகுமார் உட்பட 8 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருந்தனர். இதில் முக்கிய குற்றவாளியாக உதயகுமார் சேர்க்கப்பட்டார். சமீபத்தில் ஜாமீனில் வெளிவந்த உதயகுமார் நீதிமன்ற நிபந்தனைப்படி செங்குன்றம் அடுத்த அலமாதியில் தங்கியிருந்தார். ரஞ்சித் கொலைக்கு பழிதீர்க்கும் விதமாக உதயகுமார் தீர்த்து கட்டப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேபோல் பல கொலை வழக்குகளில் உதயகுமாருக்கு தொடர்பு இருப்பதால் முன்விரோதத்தில் உதயகுமார் கதையை எதிர்கோஷ்டி ரவுடிகள் முடித்திருக்கலாம் என போலீஸ் வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
சென்னை மாநகராட்சியில் 2018ஆம் ஆண்டிற்கு பின் தெருநாய்கள் கணக்கெடுப்பு பணியை ஜூன் மாத இறுதியில் மாநகராட்சி துவக்குகிறது. தற்போதைய நிலையில் சென்னையில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இருக்கலாம் என மாநகராட்சி உத்தேசித்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் உள்ள தெருநாய்கள் குறித்த விவரங்கள் 3 ஆண்டுகள் இடைவெளியில் கணக்கெடுக்கப்பட்டு வந்தன. அப்போது தெருநாய்களை பிடித்து கருத்தடை மற்றும் ஒட்டுண்ணி நீக்கும் தடுப்பூசிகள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டன. கடைசியாக கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தெருநாய்கள் கணக்கெடுப்பு பணி நடந்தது. அப்போது 68,577 தெருநாய்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டு அவற்றிற்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டன. அடுத்து 2021-22 காலகட்டத்தில் கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற இருந்த நிலையில் கோவிட் காரணமாக தெருநாய்கள் கணக்கெடுப்பும் கருத்தடை நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் போனது. அந்த காலகட்டத்தில் தெருநாய்களின் எண்ணிக்கை பெரிதும் அதிகரித்தது. கடந்த 2023 நவம்பரில் தண்டையார்பேட்டை ராயபுரம் பகுதியில் ராபிஸ் நோய் பாதித்த தெருநாய் கடித்ததில் 27 பேர் பாதிக்கப்பட்டனர். அதேபோல் பல்வேறு இடங்களில் தெருநாய்கள் மனிதர்களை கடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக சென்னையில் மட்டும் ஆண்டிற்கு 5ற்கும் மேற்பட்டோர் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதே நேரம் நாய்கள் கடித்து 100க்கும் மேற்பட்டோர் ரேபிஸ் தடுப்பூசி போட்டு வருகின்றனர். எனவே தெருநாய்கள் குறித்த கணக்கெடுப்பு நடத்தி அவற்றின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. முதல் கட்டமாக 2023 ராயபுரம் மண்டலத்தில் தெருநாய்கள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அப்போது 3901 தெருநாய்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றிற்கு தடுப்பூசி போட்டு கருத்தடை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள தெருநாய்கள் குறித்த கணக்கெடுப்பை வரும் ஜூன் மாத இறுதியில் நடத்த மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. இதற்கான ஆயத்த பணிகளில் கால்நடை மருத்துவ அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், சென்னையில் தெருநாய்கள் தொல்லை குறித்து பொதுமக்களிடமிருந்து புகார்கள் பெறப்படுகின்றன. அதன் அடிப்படையில் மாநகராட்சி பகுதிகளில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடித்து இனக்கட்டுப்பாடு செய்யும் பணி மாநகராட்சியின் பொது சுகாதாரத்துறை சார்பில் மேற்கொள்ளப்படுகிறது. தெருநாய்களை பிடிப்பதற்கு 16 சிறப்பு வாகனங்கள் உள்ளன. ஒவ்வொரு வாகனத்திலும் 5 பணியாளர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர் ஒருவர் இருப்பார். நாய்களை பிடிப்பதற்காக 64 வலைகள் தயார் நிலையில் உள்ளது. அத்துடன் கருத்தடை செய்ய பேசின் பாலம், கண்ணம்மாப்பேட்டை, லாய்ட்ஸ் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் கால்நடை மருத்துவமனைகள் செயல்படுகின்றன. ஆனாலும் கருத்தடை செய்யப்படாத தெருநாய்கள் ஓராண்டிற்கு இருமுறை கருத்தரிக்கும். ஒவ்வொரு முறையும் குறைந்தது 7 குட்டிகள் வரை ஈனுகின்றன. அதில் 5 குட்டிகள் வரை பல்வேறு காரணங்களால் உயிரிழந்தாலும் 3 குட்டிகள் உயிர் பிழைக்கும்.
கடந்த ஆண்டு தடுப்பூசி செலுத்தப்பட்ட கணக்கீட்டின்படி 93,000 தெருநாய்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. அதே நேரம் இந்த ஆண்டுக்குள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இருக்கலாம் என உத்தேசிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தடுப்பூசி செலுத்தப்பட்ட கணக்கீட்டின்படி 93,000 தெருநாய்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. அதே நேரம் இந்த ஆண்டுக்குள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இருக்கலாம் என உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பு பணியை பருவமழைக்கு முன்னதாகவே முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றனர். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள தெருநாய்கள் பிடிக்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் வண்ணம் பூசப்பட்டு கணக்கிடப்படும். பிடிக்கப்படும் நாய்க்கு ஏற்கனவே கருத்தடை செய்யப்பட்டிருந்தால் ஒட்டுண்ணி மற்றும் ராபிஸ் தடுப்பூசி மட்டும் செலுத்தப்படும். கருத்தடை செய்யப்படாத நாய்களுக்கு மூன்றும் சேர்த்து செய்யப்பட்டு பிடிக்கப்பட்ட இடத்திலேயே மீண்டும் விடப்படும். கோவிடுக்கு பின் தெருநாய்கள் இனப்பெருக்க தடை சிகிச்சை திட்டங்களை நடைமுறைப்படுத்த இயலாமல் போனது. இதனால் தெருநாய்களின் எண்ணிக்கை உயர்ந்தது. பொதுமக்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகின்றன. எனவே விலங்குகள் இனப்பெருக்க தடை திட்டத்தை முறையாக செயல்படுத்த 20 கோடி ரூபாய் கால்நடை பராமரிப்பு துறைக்கு மாநகராட்சி பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே ஸ்ரீ முனியாண்டி கோவில் வைகாசி மாத பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. மேலூர் மில்கேட் திருவாதவூர் சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாடு, சின்ன மாடு மற்றும் பூஞ்சிட்டு என 3 பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. 3 பிரிவாக நடைபெற்ற பந்தயத்தில் வெற்றி பெற்ற முதல் 4 மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசுத் தொகை மற்றும் நினைவு கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டன. மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறங்களிலும் ஏராளமான பொதுமக்கள் நின்று மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர்.
புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கவர்னரை மாளிகையில் சந்தித்தார். புதுச்சேரியில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி மனு அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
புதுச்சேரி மாநிலத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமுல்படுத்தி அனைத்து தனியார் பள்ளிகளிலையும் 25% மாணவர்களுக்கு உரிய இலவச கல்வியை வழங்குவதற்கு நீங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே போன்று இந்த புதுச்சேரி மாநிலத்தில் வந்து பெற்றோர்களுடைய ஒரு நியாயமான ஒரு எண்ணம் என்னன்னா, தான் பிள்ளைங்க வந்து நல்ல பள்ளியில் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த நியாயமான எண்ணத்தை வந்து சில பள்ளிகள் வந்து பெரிய அளவில் காசாக்கி கொண்டு இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து எல்கேஜிலேருந்து +2 வரைக்கும் புதுச்சேரி மாநிலத்தில் தான் வந்து அந்த தனியார் பள்ளியில் வந்து கல்வி கட்டணங்கள் அதிகமாக இருக்குது. இதை வந்து அதே போல் வந்து லீவு நாளில் வந்து ஸ்கூல் நடத்துறது, சண்டேயில் கூட ஸ்கூல் நடத்துறது, பிள்ளைகளை வந்து கசக்கி பிழியிறது, இதெல்லாம் வந்து தப்பான ஒன்று. இது வந்து அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்துக்கு எந்த ஒரு தனியார் பள்ளியாக இருந்தாலும் அது கட்டுப்பட்டு நடக்கணும். அதை நாங்கள் வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் சொல்லும்போது வந்து நிச்சயமாக வந்து கல்வி உரிமை சட்டத்தை வந்து நான் அமுல்படுத்துவதற்கு மாண்பு முதலமைச்சரிடம் நான் இதை பற்றி பேசுவேன்னு சொல்லிட்டு எங்களுடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் தெரிவிச்சுக்கிறாரு.
நாகப்பட்டினத்தில் டச்சுக்காரர்கள் கட்டிய தூய பேதுரு தேவாலயம் உள்ளது. சிதிலமடைந்த இந்த பழமையான தேவாலயம் 1 கோடி ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்டது. தேவாலயத்தின் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடந்தது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
நாமத்தினாலே ஆசீர்வதித்து பிரதிஷ்டை செய்து அர்ப்பணம் செய்கின்றோம். ஆண்டவருடைய நாமமே மாற்றுமைப்படுவதாக.
யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். உன்னதத்தில் இருக்கிற தேவன்.